அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பலம், நீங்கள் வச்சது தான் சட்டம். மற்ற எந்த கிரகம் கெட்டிருந்தாலும் கவலையே இல்லை. ஒரு ஒரு கிரகம் நல்லா இருக்குன்னு எப்போவுமே சொல்லுவேன். ஒம்பது கிரகங்களில் எட்டு கிரகம் நல்லா இருந்து ஒரு கிரகம் கெட்டுச்சுன்னா ஜாதகமே வேஸ்ட்டுன்றுவேன். ஆனால் இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கிரகம் நல்லா இருக்குது, மீதி இருக்கிற எட்டு கிரகம் எப்படி போனாலும் கவலையே இல்லை. ஏன்னு சொல்கிறேன்னா, சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி கூட கேதுவோட. அதனால் நீங்கள் சுற்றி எது நடந்தாலும் திரும்பி கூட பார்க்க வேண்டியதில்லை, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். டோன்ட் கேர்னு அந்த மாதிரி ஒரு அமைப்பான ஒரு மாதம். நீங்கள் வச்சா தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும், நீங்கள் கேட்குறது தான் கிடைக்கும், நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில், இந்த மாதம் மட்டும்தான், அடுத்த மாதம் மாறிடும். அதே வச்சுக்கோங்க. நான் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே எப்போவுமே சிம்மராசிங்கிறவங்க ஒரு தலைமை பொறுப்பு, நிர்வாகம், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரி ஒரு ஹெட் வெயிட்டோடு தான் இருப்பாங்க. ஹெட் வெயிட்னா நாம் தான் பெருசு அப்படின்னு அந்த மாதிரி இடத்துல தான் வச்சிருப்பார் சூரியன் அவங்கள. சாதாரண இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி வேலை செய்கிறது அப்படிங்கிறது சிம்ம லக்னம், சிம்ம ராசி, இந்த மாதிரி சூரிய திசை நடக்கிறப்போ இந்த மாதிரிலாம் அந்த அமைப்பு வராதுங்கிறது ஜோதிட சாஸ்திரம். பொதுவாக சிம்ம ராசி சிம்ம லக்னம்னாலே இந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பு, அரசாங்கத்தில் பெரிய பெரிய பதவி, அல்லது தன்னைத்தானே வளர்த்திக்கிறது, தன்னுடைய கேரக்டர் வைஸோ அல்லது தொழில் ரீதியாகவோ உயர்ந்து தான் இருக்குமே தவிர தாழ்ந்து போக மாட்டோம். அதுக்கு இன்னும் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பலம் அப்படிங்கும் பொழுது ஒரு இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சாதனை, யாரும் செய்ய முடியாத ஒரு செஞ்சு நம்ம ஒரு நல்ல பேர் வாங்குறது. அது ஸ்கூல்லையாக இருக்கட்டும், வீட்லேயா இருக்கட்டும், தொழில் பண்ணுற இடத்துலையா இருக்கட்டும், உத்தியோகம் பண்ணுற இடத்துலையா இருக்கட்டும், ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு பேர், ஒரு நிரந்தரமான இடத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். சூரியன் இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்தால் அதிலிருந்து வெள்ளங்கம் விவகாரம் கண்டிப்பாக விலகும். ஏன்னா சூரியன் தகப்பனாருக்கு அதிபதி, கூட கேது இந்த கோர்ட் கேஸ் நிலபலன்கள் இதுக்கெல்லாம் அதிபதி. தகப்பனார் வழி சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள் பிரச்சனைகள் இருந்தால் நிவர்த்தியாகி முழுமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். தகப்பனார் அதாவது பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலைக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த அரசாங்க பதவிங்கிறதும் கிடைக்கும். இந்த மாதத்தில் ரொம்ப நேரம் பல எக்ஸாம்லாம் எழுதி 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 தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இப்போ அது கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஏற்கனவே அரசாங்க பதவியில் இருந்தால் அவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். பொதுவாக பார்த்திங்கன்னா சூரியன் கேது சேர்ந்து இருக்கிறதுனால உடல்நல ரீதியாக சில பேருக்கு பிரச்சனை வரலாம். நரம்பு கோளாறுகள், மென்சஸ் ப்ராப்ளம், வயிறு இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். அல்லது தலை ஹெட்டு, சூரியன் தான் தலை எல்லாருக்குமே, அந்த இடத்துல பிரச்சனைகள் வரலாம், தலைவலி வரலாம், அந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே பார்த்து சூரியன் கேது சேர்ந்து இருக்கிறதுனால சட்டத்துறை, நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பு. போக்குவரத்து இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. இரண்டாம் இடத்துல புதன் குடும்பஸ்தானத்தில் மிகச்சிறப்பு. குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்ப வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பு, சண்டை சச்சரவு இருக்காது. நம்மளால் குடும்பத்துக்கு நன்மை, குடும்பத்தால் நமக்கு நன்மை. ஏன்னா புதன் வீட்டில் புதன் ஆட்சி உங்களுக்கு இரண்டாயிரம் இடமாக போச்சு. சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி. இந்த மாதம் உங்களுக்கு அருமை தான், சிறப்பு தான். அதனால் கல்வி இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா படிக்கலாம். ரெண்டாம் இடத்துல புதன், புதன் வீட்டில் ஆட்சியோடு இருக்கிறதுனால கல்வித்துறை சிறந்த வேணுங்களாம். கல்விக்கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer trading, marketing agencies, business பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. அதே மாதிரி அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. மூன்றாம் இடத்துல செவ்வாய், உடன் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கும். சகோதர சகோதரிகளுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானம். செவ்வாய் மருத்துவகாரகன். அதனால் மருத்துவ செலவு உடன் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். இந்த மாதம் ஏதாவது உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவு, கடன் வாங்கிறது, உங்கள் கூட பிறந்தவங்க கடன் சுமை, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்புங்கிறது வரும். அதே சமயம் விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். கால்நடை வளர்ப்பவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கு சில நன்மை ஏற்படும். பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மருத்துவமனை நடத்தக்கூடியவர்கள், மருத்துவ கல்வி பயிலக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. மருத்துவமனை நிர்வாகம், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, நெடுஞ்சாலை பணியாளர்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. நாலு ஐந்து ஆறு ஒன்றுமில்லை. ஏழாம் இடத்துல சனி ராகு. உங்களுக்கு கல கலத்திரஸ்தானம் வீக்கு. கல்யாணம் ஆகியிருந்தால் அல்லது காதலிச்சிருந்தீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிரேக் பிரேக் என்னது பிரேக்கப் அதான் ப பண்ணியிருந்தா தான் தெரியும், அந்த வார்த்தை எனக்கு தெரியாது, பிரிஞ்சிருவீங்க. அதனால் சனி ராகு சேர்ந்துருக்கிறதுனால திருமண தடை, திருமணமாயிருந்ததுன்னா விவாகரத்து, லவ் பண்ணியிருந்தோம்னா பிரியிறது, அல்லது குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு, இந்த மாதிரி ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது சிம்மராசி பெண்ணாக இருந்தால் கணவருக்கு பிரச்சனைகள், உடல்நலக் கோளாறு, ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனைங்கிறத கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் குரு வேறு பதினோராம் இடத்துல மிகச் சிறப்பாக இருக்கார். அது ரொம்ப லாபகார லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூமி, மனை, வீடு இதெல்லாம் அமைப்பு உண்டாகும். திருமண யோகங்கிறது உண்டாகுது. குழந்தை பாக்கியம் உண்டாகுது. பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வீட்டுக்கு தே எது நடந்தாலும் நாம் சந்தோஷமாக இருப்போம், நமக்கு பிரச்சனை இருக்காது, கவலையப்பட வேண்டாம். குழந்தைகளுக்கு நன்மை அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறார். சிம்மராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள்.
எல்லாருமே கல்வி பயிலக்கூடிய மாணவிகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள், உத்தியோகம், தொழில், விவசாயம், வியாபாரம் எல்லாருக்குமே தொண்ணூறு சதவிகிதம் டாப்பில் இருக்குது. ஆனால் ராசிநாதன் ராசியில் ஆட்சி முதலே சொன்னேனே, அதனால் மிகச்சிறப்பு. அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, ரெட்டு. அனுகூலமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. வணங்க வேண்டிய தெய்வம் நந்தி. நந்தினா சிவபெருமானுடைய வாகனம், நந்தி தேவர்னு பேர். சிவனுடைய அம்சம்தான் அவரும் நந்தியும் ஒன்று தான். சிவனுக்கு வாகனமாக வேறு யாரும் கிடையாது, நந்தியும் சிவன் தான். அதனால் நந்திகேஸ்வரர் அஞ்சு பேருக்கு சிவபெருமான் தன்னுடைய பட்டத்தை கொடுத்தார், ஈஸ்வரனுங்கிற பட்டத்தை. சொன்னோன்னா அது பெரிய கதை, அது ஒரு மணி நேரம் ஆகும். அதில் நந்திகேஸ்வரனுங்கிற ஈஸ்வரன் தன்னுடைய சமமான பட்டத்தை நந்திக்கும் கொடுத்துருக்கார். ஆனால் நந்தியை வணங்கினால் இந்த மாதம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சிம்மராசினியர்களுக்கு நந்தியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் நான் எப்போதும் சொல்கிறது தான், மாதந்தோறும் தமிழ் மாதத்திற்காக இருக்கட்டும், ஆங்கில மாதத்திற்காக இருக்கட்டும், ஒவ்வொரு கிரகமும் மாதத்தில் ஒரு அஞ்சு கிரகங்கள் அப்படியே மாறிண்டே இருக்கும். மாறிண்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நன்மை தீமைகள் அப்படிங்கிறது, ஏற்கனவே தீமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், இப்போ எல்லா பன்னெண்டு ராசியுமே நன்மைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாலு ராசிக்கு நன்மை இருக்கலாம், எட்டு ராசி தீமையை தான் அனுபவிக்கலாம். அப்போ ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதந்தோறும் நடக்குதா, ஏதாவது கிரக பயிற்சிகள் ஆகியிருக்கா, அதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுதா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் ரீதியாக நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் அப்படி பன்னெண்டு ராசியும் நம்ம பார்த்துருக்கோம். இதில் சொன்னது அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன்கள் சொல்லுவாங்க. கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி. நான் சொல்லியிருக்க விளக்கமாக இது பொதுவாக பொத்தம் பொதுவாக எல்லா ராசிக்கும். இது போக இதில் தீமையை சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அதனால் இதில் இது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் காம்பவுண்டு மாதிரி. நாம் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கிரகங்கள், இந்த பொதுவான பயிற்சிகள், குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இந்த எந்த கிரகம் பயிற்சியாக இருக்கட்டும், இந்த மாத ராசி பலன் தப்பாகவே இருக்கட்டும், அதில் ஒரு தடவை விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம்னால் இதுக்கெல்லாம் நம்ம எப்போவுமே பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வரும். ராசி, நட்சத்திரம், தசா புத்தி, லக்னம், பன்னெண்டு கிரகங்கள் எங்கே, அதுதான் நமக்கு பேசும். இந்த பத்தாம் பொதுவாக இருக்கிறதுல வந்து பத்தோட பதினொன்றும் பேசாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும். என்னுடைய அலைபேசி எண்ணான nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு தாராளமாக உங்கள் சாதக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக பார்த்து அது என்ன இருக்குது, என்ன பலாபலன்கள்னு தெரிஞ்சுட்டு நல்லபடியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.